அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுடைய விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் வைகாசி மாதம் எப்பேற்பட்ட மாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு முழுமையாக 8ஆம் இடத்தில் குரு பகவானும் 5ஆம் இடத்தில் சனியும் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வைகாசி மாதம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்தில் அமருவதும் சற்று சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படும். ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. அதோடு மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை, புத்திரபோக பாக்கியம் போன்ற அனைத்து வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சில யோகங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்ற ஒருவராக இருப்பவர் தான் அதற்கு மிக முக்கிய காரணம். எனவே அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை உறுதியாக தவிர்க்க முடியும். ஆனால் அதே வேளையில் குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று அலட்சியம் இல்லாமல் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதிலும் சந்தேகம் இல்லை என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் எடுத்து காட்டுகிறாருங்க. அஷ்டமத்தில் இருப்பதால் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அவை சுப விரயங்களாக அமையும். எனவே கடன் சார்ந்த தொல்லைக்குள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எழாது என்பதை திட்டவட்டமாக குரு பகவானினுடைய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் கூட இந்த வேளையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் குரு அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் இந்த வைகாசி மாதம் உங்களுடைய விதியை மாற்றும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையேயும் குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் அன்பும் அந்யோன்யமும் குறையாத வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்தர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் நுழைந்து விட்டார். அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் குறைந்திருக்கிறது. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பலம் வருகிறாருங்க சனி பகவான். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் சனியினுடைய அமைப்பு இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தினாலும் கூட பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் முழுமையாக பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விட்டாருங்க. எனவே சனி பகவானிடமிருந்து பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக குறைகிறது. ஆனால் அதே வேளையில் ராகு முழுமையாக சனியுடன் இணைந்து சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலம் வருகிறார். கர்மஸ்தானமாகிய 10இல் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிக பெரிய அளவிலான சிரமங்களை உறுதியாக ஏற்படுத்தி விடவில்லை. ஏனென்றால் சனி மற்றும் ராகுவின் இணைவு மிக சிறப்பான மாறுதல்களை உருவாக்கி கொடுப்பதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் போன்ற நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி எளிதில் வரும். நியாயமற்ற முறையில் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதிலே அந்த புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்ற நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் தடையில்லாமல் முழுமையாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடினமாக உழைத்து தன் பலனை நிறைவாக பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில இருந்து வந்த நீடித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமான சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த கிரகநிலைகளை காட்டிலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். 10ஆம் இடத்திற்குள் ராசியின் அதிபதியான செவ்வாய் வருவது பல வகையில் நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ராசியின் அதிபதியான செவ்வாய் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் முன்னேற்றமும் விளையாட்டுத் துறையில் அதனையும் புரிவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நிறைவான வெற்றியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று 5ஆம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரன் அபரிவிதமான மாற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த வைகாசி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் நிச்சயமாக வருமானம் உயர்வதோடு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றத்திற்கான பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொடர்ந்து உங்களுடைய முயற்சியில் ஏமாற்றம் மட்டும் மிஞ்சிய சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சூரியன் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் சீராகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் 6, 7, 8 ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க விதியாக்காரகரான புதன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பிலும் அதிரடியான மாற்றம் இந்த வைகாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே இந்த மாதத்தில் மேலும் நன்மை நிறைவாக பெற நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.